Welcome to Scientific Spirituality with Love and Light. So எல்லாம் விதிப்படி தான் நடக்குது அப்படின்னா நாம இந்த வாழ்க்கையில பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற அந்த ஒரு கொஸ்டின்ல இந்த பதிவை ஆரம்பித்தோம். இது ஒரு சீரீஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த சீரீஸ்ல இது கடைசி பகுதி, Part 8. So இந்த சீரீஸ்ல நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்கிற விஷயங்கள் என்ன, நம்மளை கட்டுப்படுத்துகிற விஷயங்கள் என்ன அப்படின்ற ஒரு புரிதல் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த இடத்துல நான் அந்த consciousness ஃபோட்டான் அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது நம்மளோட கான்சியஸ்னஸ்க்கும் இந்த ஃபோட்டானுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் சயின்டிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை இந்த இடத்துல கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக ஒரு அணு, அதாவது ஒரு ஆட்டம்க்கு எனர்ஜி லெவலில் ஒரு சேஞ்ச் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் தான் காரணமாக இருக்கும். ஒன்று எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், அதாவது எக்ஸ்டர்னலாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடக்கிற விஷயங்கள், அதாவது ஒரு ஹீட்டோ இல்லை ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனோ இல்லை ஒரு மெக்கானிக்கல் ஃபோர்ஸோ ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் மூலமாக ஒரு அணுவில் எனர்ஜி லெவலில் சேஞ்ச் நடக்கலாம். இல்லைன்னா ரெண்டாவது வகையில் அந்த அணு ஃபோட்டானை அப்சார்ப் பண்ணுறப்ப அங்கேயும் எனர்ஜி லெவலில் சேஞ்ச் நடக்குது. ஸோ ஒரு அணுவில் எனர்ஜி லெவலில் சேஞ்ச் நடக்கணும்னா அதுக்கு ரெண்டு விஷயம்தான் காரணமாக இருக்கும். ஒன்று எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், இல்லைன்னா photon absorption. So photon absorb பண்ணுறப்ப எனர்ஜி லெவல் ஏறும், ஃபோட்டான் வெளியே போகிறப்ப எனர்ஜி லெவல் குறையும். ஸோ இந்த கான்செப்டை நம்ம இங்கே கனெக்ட் பண்ணி பார்த்தா சரியாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் இந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸை நம்மளோட ப்ரீ ப்ரோக்ராம் விதியோட கம்பேர் பண்ணலாம். இந்த ஃபோட்டான் அப்சார்ப்ஷனை வந்து நம்ம ஃப்ரீ வில்லோட கம்பேர் பண்ணலாம். அதாவது ஒரு அணுக்கு சேஞ்ச் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸோ ஃபோட்டான் அப்சார்ப்ஷனோ காரணமாக இருக்கிற மாதிரி நம்மளோட வாழ்க்கையில இந்த முக்தியை நோக்கி இந்த பாதையில நம்மளை அடுத்தடுத்த படிநிலைக்கு எடுத்துட்டு போறதுக்கு பிரபஞ்சமும் ஆன்மாவும் நம்மளை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்க இந்த பாதையில இந்த விதியும் ஃப்ரீவெல்லும் ரெண்டு காரணிகளா அமையுது. இதுல இந்த விதின்றது இந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் மாதிரி டிஃபால்ட் ப்ராசஸ், லாங் ப்ராசஸ், ஆனா டிஃபால்ட்டா அதுதான் நடக்கும். அதாவது இந்த விதிப்படி இந்த விஷயங்கள்லாம் லேர்ன் பண்ணி, இந்த விஷயங்கள்லாம் ப்ராசஸ் பண்ணி, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி, அதன் மூலமா மாற்றம் நடந்து நம்மளோட consciousness லெவல் எக்ஸ்பேண்ட் ஆகி அடுத்த நிலையை நோக்கி போறது அப்படின்ற அந்த ப்ராசஸ் வந்து டிஃபால்ட்டா விதிப்படி நடக்கிற விஷயம். இது வந்து லாங் ப்ராசஸ். இது வந்து இந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸோட கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாதை வந்து கஷ்டங்கள் நிறைந்ததா சில சமயம் தோணும். ஏன்னா அந்த ப்ராசஸ்ல சில விஷயங்களை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா லேர்ன் பண்றப்ப சில சமயம் நம்மளுக்கு அது ஒரு கடினமான பாதையா இருக்கும். ஈவன் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்லையும் நம்ம அந்த அணு வந்து ஒரு தாக்கத்துக்கு உள்ளாகுது இல்லையா, ஹீட் மூலமாவோ மெக்கானிக்கல் ஃபோர்ஸ் மூலமோ இல்லை கெமிக்கல் ரியாக்ஷன் எல்லாத்துலேயுமே அது ஒரு தாக்கத்துக்கு உட்பட்டு தானே அந்த மாற்றம் நடக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு ஃபோர்ஸ் மூலமா நடக்கிறப்ப அது வந்து சில சமயம் வலிகள் நிறைந்த அந்த பாதையா இருக்கு. ஸோ இதுல இந்த ரெண்டாவது பாதை வந்து ஃப்ரீவில் மூலமா மாற்றத்தை ஏற்படுத்துறது. அதாவது ஒரு ஃபோட்டான் அப்சர்வ் பண்றப்ப எப்படி அணுல மாற்றம் நடக்குதோ அதே மாதிரி ஃபோட்டானை நம்ம consciousness லெவலோட கம்பேர் பண்ணிக்கலாம். நம்மளோட consciousness லெவலை நம்ம இன்க்ரீஸ் பண்றப்ப, அதாவது ஆன்ம புரிதலை நம்ம அதிகப்படுத்துறப்ப எல்லா விஷயங்களையும் ஈகோ பார்வையிலிருந்து விலகி ஆன்மாவோட பார்வையிலையும் கடவுள் தன்மையுடைய பார்வையிலையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறப்ப நம்மளோட consciousness வந்து ஆட்டோமேட்டிக்கா எக்ஸ்பேண்ட் ஆகும். அதாவது ஃபோட்டான் அப்சர்வ் ஆகுற மாதிரி consciousness எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகுறப்ப நம்மளோட எனர்ஜியும் ஃப்ரீக்வன்சியும் ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகும். இதுதான் வந்து அந்த consciousness ஃபோட்டான் அந்த இதுல வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம consciousness எக்ஸ்பேண்ட் ஆகிறப்ப எனர்ஜி ஃப்ரீக்வன்சி மாறுறதுனால நம்ம வாழ்க்கை சூழ்நிலையும் மாறுறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க வந்து நம்ம அந்த consciousness எக்ஸ்பேண்ட் பண்றது மூலமா டெஸ்ட்ல இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. அதாவது வாழ்க்கை பிரச்சனைகள்ல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா வாழ்க்கை பிரச்சனைகளை அணுகிற அந்த பார்வை மாறுபடும். ஸோ அந்த வாழ்க்கை பிரச்சனையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணி அதை அடுத்த லெவலுக்கு நம்மளை எடுத்துட்டு போற வாய்ப்பா மாத்துறோம் அப்படின்ற அந்த டெஸ்ட் வைக்கிறதுக்காக ஸ்டில் அந்த பிளே கிரவுண்ட்ல நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை சூழ்நிலைகள் கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கும். ஆனா நம்ம ஞான புரிதலை யூஸ் பண்ணி அந்த விஷயத்தை எப்படி அணுகுறோம், அதை எப்படி நாமளே அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போறதுக்குரிய வாய்ப்பா மாத்துறோம் அப்படின்றதுக்கு இந்த ஃப்ரீ will help பண்ணும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த டிஃபால்ட் மோட்ல இந்த விதிப்படி போற அந்த வாழ்க்கை வந்து பிரச்சனைகள் நிறைந்ததா இருக்கிற மாதிரி அப்படி தெரிஞ்சதுன்னா, அது ஒரு கடினமான பாதையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா, அதுல இருந்து நம்மளை நாமளே கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லா விஷயத்தையும் நியூட்ரலா கடவுள் தன்மையோடைய பார்வையிலையும் ஆன்ம பார்வையிலையும் பார்த்து நன்முயற்சியில தொடர்ந்து இருக்கணும். அப்படி பண்றப்ப நம்ம இந்த வாழ்க்கைய ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி பார்ப்போம். இந்த பிளே கிரவுண்டா பாக்குறப்ப ஞான புரிதலோட எல்லா விஷயங்களையும் பார்த்து அதை ஒரு புரிதலோட அணுகிறப்ப எல்லா விஷயங்களும் நம்மளை அடுத்தடுத்த படிநிலைக்கு எடுத்துட்டு போறதுக்குரிய வாய்ப்புகளா அமையும். ஃபைனலா நம்ம என்ன கன்க்ளூட் பண்றோம்னா, ஸோ நம்ம ஃப்ரீவில் படி ஆன்ம புரிதலோட எல்லா விஷயங்களையும் அணுகிறப்ப இந்த வாழ்க்கை பாதை இனிமையானதா இருக்கும். இந்த ஆன்ம புரிதலை சொல்லித்தர்ற விஷயம்தான் ஆன்மீகம். இது வரைக்கும் இந்த சீரீஸை கண்டினியூஸா வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.